Hello guys, welcome to Saanvi Boutique. Sarees மட்டும் இல்லைங்க, நம்ம குர்த்திஸ்மே செல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட எல்லா மெட்டீரியல் குர்த்திஸுமே அவைலபிள் இருக்கு. இப்போ ரீசன்ட் ட்ரெண்ட்க்கு ஏற்ற மாதிரி எல்லா வகையான குர்த்திஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜார்ஜெட் மெட்டீரியல்ல ஒரு செமி அம்பர்லா டைப் குர்த்தி தான். இந்த குர்த்தியில பாத்தீங்கன்னா நிற- ஆஹ் நிறைய மிரர் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக் ஃபுல்லாவே உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்ல மிரர்ஸ் வரும். அண்ட் ஃபுல்லாவே குர்த்தி ஃபுல்லாவே ஃப்ளவர் டிசைன்ஸ் வரும். வித் பஃப் ஸ்லீவோட வரும் உங்களுக்கு. இந்த குர்த்திஸ்ல நம்ம கிட்ட டூ கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒன்று வந்து இந்த ப்ரௌன் வித் ஒயிட்ல, அண்ட் அனதர் ஒன் கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒயிட்ல வரும். This one. And இந்த ரெண்டு குர்த்திஸ்லையுமே நமக்கு நாலு சைஸ் அவைலபிள் இருக்கு. M, L, X L and double X L available இருக்கு. இந்த குர்த்திஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்க ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five hundred plus shipping தான். ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு ஷிப்பிங் அவைலபிள் இருக்கு. Thank you for வாட்சிங்.